விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் உறுப்பினர், பலஸ்தீன் ஆதரவு ஒரே ஒரு உறுப்பினர் ராஷிதா தாலிப் அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தியை உங்களோடு இணைத்துக் கொள்கிறோம். அவருடைய சமூக வலைத்தள பகுதியிலே இந்த கருத்தை அவர் பதிவிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையிலே அமெரிக்கா உள்ளிட்ட இதர நாடுகள் உடனடியாக இஸ்ரேல் மீது தடைகளை பிரயோகிப்பதற்கு முன்வர வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார். காசா பிராந்தியத்தில் இராணுவம் தன்னுடைய கட்டுப்பாடுகளை முழுமையாக ஏற்கப் போகிறது என்று இஸ்ரேல் பிரதமர் போர்க்குற்றவாளியான பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலும் இது மனிதாபிமான சீரழிப்புகளினுடைய இறுதி வடிவமாகும் என்று தெரிவித்திருக்கக்கூடிய ராஷிதா தாலிப் இது தொடர்பில் பிரித்தானியா, கனடா, பிரான்ஸ் ஆகிய மூன்று நாடுகளும் இப்போது தடைகளை பிறப்பிக்க எத்தனைத்திருக்கக்கூடிய பின்னணியில் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அவரினுடைய சமூக வலைதளத்தில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களில் மேலும் சில விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை மேற்கொண்ட இனப்படுகொலைகளினுடைய இறுதி அத்தியாயமாக இதனை கருத இயலும் என்று வர்ணித்துள்ள அவர் இதனை உலக தலைவர்கள் பார்த்து கொண்டிருக்க கூடாது என்றும், எனவே இதற்கெதிராக விரைந்து நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது காலத்தினுடைய தேவை என்றும் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை இஸ்ரேல் மீது தடைகளை மாத்திரம் விதிப்பதோடு நின்றுவிடாது, ஆயுத தடைகளையும் அவர்களுக்கு எதிராக விதிக்க வேண்டும் என்றும் அவரினுடைய சமூக வலைதள பதிவில் மேலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதேவேளை ராஷிதா தாலிப் காங்கிரஸிலே பலஸ்தீன் ஆதரவு சார் கருத்துக்களை வெளியிடக்கூடிய உறுப்பினர், அவர் தெரிவித்திருக்கிறார். அவருடைய இந்த சமூக வலைதள கருத்துக்களிலே இன்னும் சில விடயங்கள், அதாவது ஏற்கனவே பலஸ்தீன மக்களினுடைய உரிமைகள், அவர்களினுடைய அதாவது பறிக்கப்பட்ட நிலப்பகுதிகளிலே ஒட்டுமொத்தமாக இன்னும் எஞ்சியிருக்கக்கூடிய பலஸ்தீன மக்களினுடைய உயிர்களையும் உடைமைகளையும் இல்லாதொழிக்கும் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காகவே இஸ்ரேல் பிரதமர் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஆகவேதான் ஏனென்றால் ஏற்கனவே இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்திருந்தார், தன்னுடைய இராணுவம் காசா பிராந்தியத்தினுடைய மொத்த கட்டுப்பாட்டையும் தன் வசப்படுத்த இருக்கிறது என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்துதான் இப்போது அடுத்த கட்ட போர் நடவடிக்கைகளை மீள ஆரம்பித்திருக்கிறார்கள் மிகப்பெரிய பரந்துபட்ட அடிப்படையில் என்று சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட 84 பேருக்கும் அதிகமானவர்கள் இந்த நடவடிக்கையில் மாத்திரம் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும் சர்வதேச செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருந்தன. அவற்றை வைத்து பார்க்கின்ற போது மிக முக்கியமாக ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் சபை அங்கே பட்டினியால் வாழ்கின்ற மக்கள் தொடர்பிலே சில கருத்துக்களை பதிவு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கையை தொடர்ந்து முன்கொண்டு செல்லுமானால் இதனை உடனடியாக நிறுத்த வேண்டும், அப்படி இல்லாவிட்டால் இஸ்ரேல் மீது தடைகளை விதிப்போம் என்று பிரித்தானியா, கனடா, பிரான்ஸ் ஆகிய நாடுகள் அறிவித்திருந்தன. இந்த நிலையில்தான் இதனை ஏனைய உலக தலைவர்களும் பின்பற்ற வேண்டும் அல்லது அமெரிக்காவும் இதில் இணைந்து கொள்ள வேண்டும் என்ற கருத்தை தான் ராஷிதா தாலிப் தெரிவித்திருக்கிறார். அன்பான நேயர்களே, பலஸ்தீனத்தினுடைய மக்களினுடைய மிக முக்கியமாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போது இந்த சூழலிலே மிகப்பெரிய ஒரு இராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் மீண்டும் ஒரு முறை காசா பிராந்தியத்திலே பல படை பிரிவுகளின் உதவியோடு அவர்கள் தரை வழி மார்க்கமாக மீண்டும் தொடர இருக்கிறார்கள். அதாவது அதிலே வான்வழி தாக்குதல்களும் இடம்பெறுகின்றன. அதோடு இன்னும் தரைமட்டமாக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வாழ் இடங்கள் தான் இம்முறையும் இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன என்பது மிக தெளிவாக தெரிகிறது. காரணம், காசா பிராந்தியத்தில் ஏற்கனவே 50,000 தாண்டிவிட்ட மனித உயிர் அழிப்புகள் இப்போது மீண்டும் தொடர்ந்து செல்கின்ற பட்சத்தில் கிட்டத்தட்ட அதிலும் பாரிய இழப்புகள் ஏற்படலாம் என்பதுதான் எண்ணப்படுகிறது. எனவே உலக தலைவர்கள் முன்வர வேண்டும் என்பதுதான் ராஷிதா தாலிபினுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.